ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணு இதே பிரச்சனை வரும்போது நூத்தி மூன்று வருஷத்துக்கு முன்னாடி நாடார்கள் எங்களுக்கு பட்டியல் பிரிவு தேவை கிடையாது, அப்படி ஒரு சலுகையும் எங்களுக்கு தேவை கிடையாது, நாங்கள் இந்த நாட்டினுடைய மன்னர் பரம்பரையினர், சேர சோழ பாண்டியரோட வம்சாவளியினர், எங்களுக்கு தனித்தன்மை இருக்கு, எங்களால் நிச்சயம் முடியும் அப்படின்னு சொல்லி எஃப்சி பட்டியல், எந்த சலுகையும் இல்லாத எஃப்சி பட்டியல் இருந்தவர்கள் நாடார்கள். ஆனா இன்னைக்கு அறவேக்காட்டு ஆட்கள், சில அழுகல் முதலாள ஆசாமிகள்லாம் என்ன சொல்றாங்க, நாடார்கள் ஒரு காலத்துல தாழ்த்தப்பட்ட பிரிவில் இருந்தாங்க, பட்டியல் பிரிவில் இருந்தாங்கன்னு சொல்லி பொய்யான கட்டுக்கதைகளை பதிவு செய்து வருகிறார்கள். ஏதாவது ஆதாரம் இருக்கா?
ஆனா அவங்களே தான் சொல்றாங்க, பிறகு காமராஜர் தான் பிசிக்கு கூட்டு வந்தாரு, கொண்டு வந்தாரு அப்படின்னு சொல்றாங்க.
காமராஜர் அறுபத்தி நாலு எங்க ஆட்சியில் இருந்தாரு? அவங்களாம் சும்மா சொல்றது சார். இவங்கெல்லாம் வந்து காமராஜர் மேல ஒரு வன்மம். சேர சோழ பாண்டியருடைய வம்சாவளியினரான சுத்த தமிழரான பச்சை தமிழரான பெருந்தலைவர் காமராஜர் தமிழகத்தில் ஆட்சி செய்து அனைத்து சமுதாய மக்களுக்கு தேவையான அனைத்தும் செய்து கொடுத்தார்.